ஹலோ ஸ்டூடெண்ட், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா பகு எண்கள் மற்றும் பகா எண்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு 1லேருந்து 100 வரையும் நம்பர் எடுத்திருக்கோம். 1 வந்து பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த எண் 2, அது ஒரு பகா எண். பகா எண்ணுனா ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்ணு தான் பகா எண் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டை தவிர மீதி இல்லாமல் வகுப்படுவது அனைத்தையும் நம்ம பிங்க் கலர் பண்ணிக்கிறோம். அடுத்த எண் 3 எடுத்துக்கிறோம், அது ஒரு பகா எண். அதே மாதிரி மீதி இல்லாமல் வகுப்படும் அனைத்தையும் பிங்க் கலர் பண்ணிக்கிறோம். 2, 3, 5, 7 இது மாதிரி ரெட் கலர் கொடுத்துருக்கிறது எல்லாமே பகா எண்ணும், 4, 6, 8 இது போன்ற எண்கள் அனைத்தும் பிங்க் கலர் கொடுத்துருக்கிறது எல்லாமே பகு எண்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பகு எண்ணுனா ரெண்டுக்கும் மேற்பட்ட காரணிகளை உடையது தான் பகு எண்கள். அவ்வளோதான். Thank you student.